ஏற்றக்கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளற் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுறாய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே தொழில் துயிலெழாய் மாற்றார் உனக்கே வலிதொலைத்துள் வாசற்கண் அற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
முந்தைய பாசுரத்தில் நப்பின்னை பிராட்டியை எழுப்பினர் ஆய்ச்சியர்கள். அவளும் உணர்ந்து எழுந்து வந்து, தோழியரே, நானும் உங்களில் ஒருத்தியன்றோ? உங்கள் காரியத்துக்காக நானும் சேர்ந்து கண்ணனை எழுப்புகிறேன். வாருங்கள், நாம் எல்லோரும் கூடி கண்ணபிரானை வேண்டிக் கொள்வோம் என்று கூறி அனைவரும் சேர்ந்து கண்ணனின் வீரத்தை ஏத்திச் சொல்லி எழுப்புகின்றனர். இந்த பாசுரத்தில் கறந்த பாலை ஏற்றுக்கொண்ட கலன்களானவை எதிரே பொங்கி ததும்பி மேலே வழியும்படியாக இடைவிடாமல் பசுக்கள் பாலை சுரக்கின்றன. பெண்களும் பேதைகளும் அணைத்து கொள்ளும்படி நற்குணத்தை உடைய பெரிய பசுக்களை சிறப்பம்சமாக கொண்ட நந்தகோபருக்கு பிள்ளையானவனே, நீ திருப்பள்ளி எழ வேண்டும். அடியாரை காப்பதில் மிகவும் சிரத்தை உடையவனே, பெருமை பொருந்தியவனே, இந்த உலகத்தில் சுடர்விளக்காய் ஒளிமயமாக தோன்றி நின்றவனே, துயில் எழு. எதிரிகள் உன் விஷயத்தில் தங்களுடைய வலிமை அழிய பெற்று உன் மாளிகை வாசலில் வேறு கதியற்று வந்துள்ளனர். உன் திருவடிகளில் சரணாகதி செய்து கிடக்கின்றனர். அதுபோல் நாங்களும் உன்னை துதித்து உனக்கு மங்களாசாசனம் செய்து கொண்டு உன் திருமாளிகை வாசலில் சேர்ந்துள்ளோம். எங்களுக்கு அருள் புரி என்று ஆய்ச்சியர்கள் வேண்டுகின்றனர். ஆய்ச்சியர்கள் தன்னை இவ்வளவுக்கு புகழ்ந்ததை கேட்ட கண்ணன், ஆயர்பாடியில் இப்படிப்பட்ட கறவை செல்வம் உள்ளது, இது நமக்கு ஓர் ஏற்றமா என்று நினைத்து வாய் திறக்காதிருந்தான். அதனால் ஆய்ச்சியர் அடியார் மீது அருள் காட்டுவதில் ஊக்கம் உடையவனே என்றனர். உலகத்துக்கு வழிகாட்ட பிறந்த ஒளியே என்றனர். நீ துயில் எழாதிருந்தால் நீ பிறந்து அதனால் படைத்த செல்வமும் குணமும் எல்லாம் மழுங்கி போய்விடுமே என்றனர். பின்னர் வணங்காமுடிகளும் உன் அம்புக்குத் தோற்று முரட்டுத்தனம் அழியப் பெற்று உன் அடியில் கிடப்பது போல் நாங்கள் உன் அன்பு குணத்தால் இழுக்கப் பெற்று உன்னை வந்தடைந்தோம் என்றனர்.
மீண்டும் பிறந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.